ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்திற்கான கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்தலாம். பொதுவா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறாப்ல. அதாவது பதினெட்டாம் தேதி வரையும் மூன்றாம் பாவகத்திலையும், பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருவை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாவகத்துல குரு வக்ரம் அடைகிறாரு. பொதுவா ஐந்தாம் பாவகத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி வரையும் இருக்கிறாரு. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆறாம் பாவகத்துல சுக்கிரன் வந்து நீசம் அடைகிறாப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் தேதி வரையும் ஆறாம் பாவகத்துல உச்சம் அடைஞ்சு இருக்கிறாரு. பிறகு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துக்கு போறாப்ல. பிறகு இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துல புதன் போய் மறையிறாப்ல. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் ஏழாம் பாவகத்துல இருக்கிறாப்ல. இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு எட்டாம் பாவகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது மறையிறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி வரையும் ஆறாம் பாவகத்திலையும், பதினேழாம் தேதிக்கு பிறகு ஏழாம் பாவகத்துல சூரியன் வந்து நீசம் அடைகிறாப்ல. ஐந்தாம் பாவகத்துல கேது, லாபஸ்தானத்துல ராகு, விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்ரம் அடைஞ்சு இருக்கிறாப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு எப்படியாப்பட்ட பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா மேஷராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. ஏன்னா ராசிநாதன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குரு பார்வையில இருக்கிறாப்ல, ஏழாம் இடத்துல இருக்கிறாப்ல. ஏழாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து ராசியை பார்க்கிறாப்ல. குரு பார்த்த செவ்வாய் அப்படின்னு சொல்றது பொதுவா. அப்படி இருக்கும் பொழுது பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வளரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்குமே வந்து வேலை இல்லாம ஒரு சில நபர்கள் இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடின முயற்சி மூலமா, உழைப்பு மூலமா வேலை கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல வருமானங்கள் ஏற்படும். ஒரு பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உருவாகக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த மாதத்துல அதிகமாகவே இருக்கு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசியை பார்க்கறதால முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமா வரக்கூடிய நிலை இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து கவனமா நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. கோவப்படாம இருந்தாவே ரொம்ப போதும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போல இரண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கையில இருக்கிறாப்ல. பொதுவா உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வருமானங்கள் குறையக்கூடிய நிலை ஏற்படும். கணவன் மனைவிகளை ஒரு சில சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது போல சூழ்நிலை வரத்துக்கு கூட வாய்ப்புகள் உருவாகும். இதை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி வரையும் தான். ஒன்பதாம் தேதி வரையும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைந்து நீசம் அடைகிறாப்ல.
பொதுவா குடும்பஸ்தானாதிபதி நீசம் அடைந்தாவே வந்து குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாதத்துல கொஞ்சம் போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை அமையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது கொஞ்ச நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்டங்களா உங்களுக்கு இருந்தாலும் நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவில அப்பப்போ ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது வருமானங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் விரைய செலவு அப்படிங்கிறது அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா நீச சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்தை பாக்குறாப்புல சனியோட பார்வையில இருக்கிறதால வருமானம் அப்படிங்கிறது இருந்தாலும் அங்க விரய செலவு, ஆடம்பர செலவு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். மனைவிக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்திற்காக செலவு பண்றது, குழந்தைகளுக்காக செலவு பண்றது, இது போல ஆடம்பர செலவு, அத்தியாவசிய செலவு, இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாக்கி கொடுக்கும். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறாப்புல மூன்றாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் ஆறுல மறைஞ்சு இருக்கிறாப்புல, பிறகு ஏழாம் இடத்துல போறாப்புல. பொதுவா அதாவது முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல ஆரம்ப காலகட்டத்துல வந்து முயற்சிகள் ஒரு சில விஷயங்கள் தோல்வி அப்படிங்கிற மாதிரி ஏற்பட்டாலும் பிறகு வந்து மூன்றாம் அதிபதி குருவோடைய பார்வையில இருக்கிறதால முயற்சிகள் வெற்றி பெறும். இளைய சகோதர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நிலை அதிகமாகவே ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலமான லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் புதன் அங்க இருந்து ராசியை பார்க்கறதால படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். படிப்புல கொஞ்சம் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலையும் ஏற்படும். அதாவது புத்தி கூர்மையா இந்த மாதத்துல செயல்படுங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறாப்புல, சுக்கிரனும் அங்க இருக்கிறாப்புல. ஐந்தாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி வரையும் இருக்கிறாப்புல. பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவகத்துல சூரியன் நீசம் அடைகிறாப்புல. ஐந்தாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி மறைவு, அதாவது பித்ரு தோஷங்கள் ஏற்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். பிறகு வந்து சூரியன் வந்து அங்க நீசம் அடைகிறாப்புல. பொதுவா நீசம் அடையும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா தந்தை வர்க்கம், தந்தையால பெரிய ஆதாயங்கள் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். குழந்தைகளுக்காக விரைய செலவு ஏற்படுத்தக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி உங்களுக்கு சுமாரா இருந்தாலும் பதினேழாம் தேதிக்கு பிறகு காதல்ல வந்து பிரிவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். காதல் தோல்வி ஏற்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது இந்த பதினேழாம் தேதிக்கு பிறகு காதல் பிரிவு, ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுல கொஞ்சம் தடங்கள் தாமதம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். புத்திரர்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுத்துறது, இல்ல குழந்தை பாக்கியம் உங்களுக்கு தடங்கள் தாமதமா ஏற்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்துலயும் கொஞ்சம் தடங்கள் தாமதம் ஏற்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஆறாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி வரையும் ஆறாம் இடத்துல உச்சம் அடைகிறாப்புல. பிறகு ஏழாம் பாவகத்துக்கு போறதால வம்பு வழக்கு பகை நோய் நொடி கடன் இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி குரு பார்வையில இருக்கிறதால இந்த மாதத்துல கொஞ்சம் கடன் அப்படிங்கிறது குறையும், வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது குறையும், வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மேல் அதிகாரி தொல்லை, சக ஊழியர்களோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கடின உழைப்பு இருக்கும் அப்படின்னு கூட பொதுவா உங்களுக்கு சொல்லலாம். ஏழாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த மாதத்துடைய ஒன்பது நாட்கள் அப்படிங்கிறது கணவன் மனைவில ஒரு சில மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பிறகு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறாப்ல. வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில ஒரு சில மனஸ்தாபங்கள் வரும், ஒரு சில வாக்குவாதங்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும். உறவினர்களுக்கு அதிகமா வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் இந்த மாதத்துல கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். எட்டாம் அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல குரு பார்வையில இருக்கிறதால இந்த மாதத்துல திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஏற்கனவே வம்பு வழக்கு உங்களுக்கு போயிட்டு இருக்கு, இல்ல கோர்ட்டு கேஸ்ல பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதத்துல அது உங்களுக்கு ஃபேவரா முடியறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இடமாற்றங்கள் இது போல விஷயங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாக்கி கொடுப்பாப்ல. ஒன்பதாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல பதினெட்டாம் தேதி வரையும் இருக்கிறாப்ல. பிறகு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்துல குரு உச்சம் அடைகிறாப்ல. பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலுவா இருக்கும். பாக்கியம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். தந்தையால ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மூலமான நல்ல வளர்ச்சி ஏற்படும். கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து பேரு புகழ் கிடைக்கிறது, நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஆசைப்பட்ட விஷயங்கள் இந்த மாதத்துல படிக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குருவை பொறுத்த வரைக்கும் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது நான் வீடு கட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா நான் வண்டி வாகனங்கள் வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா நான் அசையா சொத்து வாங்க நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும். அதாவது பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையறதுக்கு கூட அதிக வாய்ப்புகள் உருவாகும். அந்த நான்காம் இடத்துல குரு உச்சம் அடைஞ்சு, அதாவது உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதால வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மேல் அதிகாரி தொல்லை, சக ஊழியர்களோடு இருந்து வந்த வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது குறையும். வேலையில வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு மரியாதை உருவாகக்கூடிய நிலை ஏற்படும். நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, கஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல தொழில் வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். நல்ல லாபங்கள் வளரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது கணினி சம்பந்தமான துறையில இருக்கிறேன், இல்ல நான் டீச்சிங் லைன்ல இருக்கிறேன், இல்ல பேசி பிழைக்கக்கூடிய தொழில இருக்கிறேன், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆடிட்டர் லைனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற சிறப்பா செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது நான் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல கனரக வாகனங்களை நான் இயக்கக்கூடிய பணியில நான் இருக்கிறேன், இல்ல நான் கொரியர் சர்வீஸா இருக்கட்டும், இல்ல கடினமான ஒரு டூ வீலர் மெக்கானிக்கா இருக்கட்டும், இல்ல ஃபோர் வீலர் மெக்கானிக் நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு வருமானம் அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் பொதுவாக சொல்லலாம். நீர் சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லை நான் ஹோட்டல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இல்லை நான் விவசாய பணிகள் செய்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய ஒரு லாபம் அப்படிங்கிறதுல இந்த மாதம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் பொதுவாக சொல்லலாம். அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட இந்த மாதத்துல உங்களுக்கு சொல்றது. உங்களுக்கு பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறாப்புல பொதுவா. அதாவது வேலையை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் கடுமையான வேலைப்பளு அப்படிங்கிற மாதிரி ஏற்பட்டாலும் நல்ல லாபங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறதால வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக்கி கொடுக்கும். அதே போன்று முதல் திருமணத்துக்கு வரன் பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. ஐந்தாம் இடத்துல கேது அமர்ந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பித்ரு தோஷ அமைப்பை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா ஆன்மீக பற்று உங்களுக்கு ஏற்படும். கோவில் குளம் செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறாப்ல. விரயஸ்தானாதிபதியை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்காம் இடத்துல இருக்கிறதுல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பான முறையில நீங்க வீண் விரய செலவு, ஆடம்பர செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். சம்பளத்தை விட கொஞ்சம் அதிகமான உங்களுக்கு வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் விரய செலவை கொஞ்சம் குறைப்பது நல்லது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.